இந்த திமுக உடைய ஆட்சி வந்து ரொம்ப கேவலமான ஒரு ஆட்சியாக வந்துருச்சு. ஏன்னா மக்கள் நிம்மதியாக ரோட்டு நடமாட முடியல.
சட்ட ஒழுங்கு அடியோடு கெட்டு போச்சு. பெண்களுக்கு நாட்டில் முக்கியமாக பாதுகாப்பு இல்லை.
இந்த வாட்டி 26ல கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஒரு பருப்பு விலை வந்து 120 ரூபா, 130 ரூபா டாட்டா கூட வித்தது. இப்போ எல்லாமே 170, 200 ரூபா ஒரு உளுந்து போயிருச்சு.
எங்க பார்த்தாலும் வெட்டி கொலை, குத்து, செயின் பிடுங்கிறது, செயின் லேடிஸ் போட்டே போக முடியல.
ஒண்ணுமே சொன்னது எதுவுமே செய்யல சார்.
2 வருஷமா ஆகுது ஓஏபி போட்டு, இது வரைக்கும் வரல.
சொன்ன வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றலை.
எனக்கு தெரிஞ்சு, எனக்கு புத்தி தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு மட்டமான ஆட்சி நான் பார்த்ததே இல்லை.
திமுக ஆட்சி 4 வருஷமாக மக்கள் விரோத ஆட்சியாக தான் இருக்குது. மக்களுக்கு எந்த விதமான நல்ல ஒரு திட்டங்களை செய்யலை.
இந்த திமுக உடைய ஆட்சி வந்து ரொம்ப கேவலமான ஒரு ஆட்சியாக வந்துருச்சு. ஏன்னா மக்கள் நிம்மதியாக ரோட்டு நடமாட முடியல. இந்த மக்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்க முடியல. ஒரு காமெடி ஆட்சி ஆகி போச்சு. மக்களுக்கு வந்து இந்த ஆட்சி எப்படா போவோம், 2026ல ஆட்சி மாற்றம் ஏற்படணுன்றதான் மக்கள் விரும்புறாங்க. அவர் மக்கள் சொல்லாதையும் செஞ்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையனை தான் துணை முதலமைச்சர் ஆக்கிறத தவிர மற்ற எதுவுமே அவர் செய்யலை. ஒரு பொதுமக்கள் ஒருத்தர் கூட வந்து அந்த ஆட்சி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. இந்த ஆட்சி எப்போ வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. அவங்க எல்லாம் அவங்க வீட்டுக்கு தேவையானது தான் சம்பாரிச்சு வச்சுக்கிறாங்க தவிர பொதுமக்களுக்கான சேவைகள் எதுவுமே கிடையாது. அவங்க வீட்டுக்கு தேவை என்னவா அடுத்த 4 தலைமுறைக்கு சம்பாரிச்சு வைக்கிறாங்க தவிர மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்கள தான் நல்லா பண்ணணும் எண்ணமே யாருக்கும் கிடையாது.
இந்த மகளிர் உதவி தொகை இது மாதிரிலாம் பெருசா வந்து மக்கள் ரீச் சொல்றாங்களே.
முன்னாடி வந்து ஓட்டு வாங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்து மகளிர் உதவினாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே வந்து குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் தான்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திமுக அந்த கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இப்போ அந்த 1000 ரூபா வாங்குறவங்க எல்லாருமே திமுக உறுப்பினர் தான் வாங்குறாங்க தவிர பொதுமக்கள் யாரும் வாங்கல.
இந்த 4 வருஷத்துல ஒரு இதுவும் கிடையாது. ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கல. மக்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்கள வர வச்சாங்க. உதயநிதியும் ஸ்டாலினையும் வர வச்சாங்க. ஆனா அவங்களால மக்களுக்காக ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த வாட்டி 26ல கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ லேடிஸ் யாருமே தனியாவே போக முடியல, பயமா இருக்கு தனியா போறதுக்கே. ஃபர்ஸ்ட்ல வந்து edappadiyar ஆட்சியில வந்து நாங்கெல்லாம் 12 மணி வரையும் நல்லா சுதந்திரமா சுத்தினதுல இப்போ சுத்தமா 8 மணிக்கு மேல யாருமே வெளியே அலோ பண்ண போக முடியல.
அது எவ்வளோ அவங்க சொன்னது எதுவுமே அவ்வளோ முக்கால்வாசி நிறைவேற்றலை. அம்மா இருக்குள்ள லேப்டாப் சைக்கிள்லாம் எவ்வளவோ தந்தாங்க. அது இந்த ஆட்சியில் வந்து எதுவுமே தரலை. மெயினாக எல்லாத்துக்கும் நிறுத்திட்டாங்க. பசங்களுக்கு படிப்பு இதுவும் எல்லாம் முக்கால்வாசி எல்லாம் இதுவாகுது. அதனாலே
சட்ட ஒழுங்கு அடியோடு கெட்டு போச்சு. பெண்களுக்கு நாட்டில் முக்கியமாக பாதுகாப்பு இல்லை. ஆக நாட்டில் நடக்கிறது ஆட்சி அல்ல, ஒரு காட்சி காட்சி நடக்குது. ஆட்சி நல்ல ஆட்சி கிடையாது. எதுவுமே சொன்னதை செய்யவே இல்லை. 525 வாக்குறுதியில் 30 வாக்குறுதி கூட ஒழுங்கா நிறைவேற்றலை.
நான் 90% முதல்வர் சொல்றாரு.
கிடையாது, பொய்ன்றேன். பொய் சொல்ற போல போய் போய் வைத்துக்கிறீங்க, உண்மையை சொல்ல ஏற்றுக்க மாட்டேங்க. பொய்ங்க. முதலமைச்சர் தான் புள்ள உதயநிதி ஸ்டாலின் சொல்றது பூரா பொய். 52லேருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாடு அரசு வாங்கிய கடன் 4.5 லட்சம் கோடி. ஆனால் இந்த 21க்கு பிறகு 25 வரைக்கும் தமிழ்நாடு அரசு வாங்கிய கடன் 5 லட்சம் கோடி. இன்னைக்கு 9 லட்சம் கோடி கடன் நிற்க தமிழ்நாடு. இந்த போதை பொருள்லாம் நாட்டில் அதிகமாக பழகி அந்த போதையில் ஆடிட்டு வர்றவன் எதிரில் பொம்பளைங்க வந்தாக்க ஒரு மாதிரியா பார்க்கறான், கிண்டல் பண்றான். நாட்டில் எங்க பாதுகாப்பு இருக்கு?
பாமர மக்களுக்கு ரொம்ப லேமேனுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு 3 முக்கியமான விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து current bill, tax, property tax, metro tax, இது எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக கட்டிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே 3 மடங்கு அப்படியே அதிகரிச்சு கட்டுறாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெரிய பெரிய ஆளுங்களுக்கு அது பெரிய கஷ்டமா இல்லை, பட் ரொம்ப நடுத்தர மக்களுக்கு அது ரொம்பவே பாதிக்கப்படுது. இப்போ மெட்ரோ வாட்டர் வாங்குற கனெக்ஷன்ஸ் கூட அந்த காஸ்ட் கூட ரொம்ப அதிகமாயிடுச்சு. பதிவுத்துறை ஒரு சின்ன சாதாரணமாக ஒரு அரை கிரவுண்ட் இடம் வாங்குறவங்க கூட அந்த அதுக்கான கைட்லைன் வேல்யூ எல்லாமே ரொம்பவே அதிகரிச்சுட்டாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுக்காக எல்லாம் ஒரு பருப்பு விலை வந்து 120 ரூபா 130 ரூபா டாட்டா கூட வித்தது. இப்போ எல்லாமே 170 200 ரூபா ஒரு உளுந்து போயிருச்சு. எல்லாமே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அப்புறம் எண்ணெய் விலை வந்து 170 ரூபா ஒரு கோல்டு வின்னர் இருந்துச்சு. இப்போ வந்து 200 சில்லறைக்கு மேலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர் can வந்து 800 ரூபா விற்கிது. எல்லாமே அப்படியே 3 மடங்கு அதிகரிச்சிருச்சு. இதெல்லாம் இருந்து எப்படி பண்ணுமோ? ஆனால் விலைவாசி எல்லாமே உயர்த்துறாங்க, டாக்ஸ் உயர்த்திட்டாங்க. ஆனால் வருமானம் யாருக்குமே அதே வருமானம் தான் இருக்கு. அதே ஒரு எக்கனாமி தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கே தவிர யாருக்குமே 10,000 வாங்குறவங்க 10,000 தான் இன்னைக்கும் வாங்குறாங்க. ஆனால் 10,000 வச்சு அந்த விலைவாசி உயர்வை அவங்களால கட்டுப்படுத்த முடியாது.
ரோடு மகாமட்டமாக இருக்குது. வண்டியெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் பாருங்க, இங்க இருக்கிற ரோடெல்லாம் எப்படி இருக்கு.
எங்க பார்த்தாலும் வெட்டி கொலை குத்து செயின் பிடுங்கிறது, செயின் லேடிஸ் போட்டே போக முடியல.
இப்ப
செல்போனு கூட கையில கொண்டு போக முடியல, பிடிக்கிட்டு ஓடிருந்தாலும். எத்தனை எம்பி நாங்க அனுப்பியிருக்கோம் பார்லிமெண்ட்டுக்கு. உட்காந்து திங்கி திங்கி தூங்குறதுக்கு அனுப்பியிருக்கோம். அங்க போய் பேசணும் பார்லிமெண்ட்ல. எதுக்கு நாங்க அனுப்புறோம் அத்தனை எம்பியை சொல்லுங்க? எங்களுக்கு பேசுறதுக்கு தான் நாங்க அனுப்புறோம். அவங்க போய் தூங்குறதுக்கு நாங்க அனுப்புறோம்.
இன்னை வரைக்கும் 5 வருஷம் 4 வருஷம் அது தண்ணி கொடுக்கல, பாதாள சாக்கடை திட்டம் தரல. இந்த பகுதி ஒரு அடிப்படை சுகாதார மையம் இருந்து அதையும் எடுத்துட்டாங்க. ஒரு குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த வேளச்சேரி தாம்பரம் சாலை பாருங்கள், எவ்வளோ கூட்டம், எவ்வளோ நெரிசல். சென்னையில் இருக்கிறது 5 சாலை தான். ஒன்று OMR, இன்னொன்று GST, இன்னொன்று பூந்தமல்லி. இது 5வது சாலை. ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்து சாலையை வந்து அகலப்படுத்தி மக்களுக்கு அடிப்படை வசதி செஞ்சு தர அரசு வசதி இல்லையா? இல்லை பணம் இல்லையா? இல்லை அதுக்கான முயற்சி தான் மேற்கொள்ள மாட்டாங்களா?
ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. பாவம் சின்ன பசங்களாம் இட்டுன்னு போய் கற்பழிக்கிறது எல்லாம் சரியில்லை. அது முதல்ல நிறுத்தணும்.
படிக்கிற குழந்தைங்க ஆசிரியர்களே வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்த ஆட்சியில் மட்டும்தான் அவ்வளோ மோசம். படிக்கிற பசங்கள்லே கஞ்சா கிஞ்சா ரொம்ப கெட்ட பழக்கம் நிறைய இந்த ஆட்சியில். அது
சின்ன பொண்ணு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பாதுகாப்பே இல்லை. எந்த அடிப்படை தேவையான ரோடு கூட சரியா இல்லை, தண்ணி கிடைக்கிறது இல்லை, எதுவும் சரியா இல்லை. ஒண்ணுமே சொன்னது எதுவுமே செய்யல சார்.
எதுவுமே செய்யல. இந்த 1000 ரூபாய் பணம்லாம் கூட எங்களுக்கெல்லாம் கிடைக்கவே இல்லை. அதுவும் admk ஆளுங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்திலே கட் பண்ணி போட்டுறாங்க. ஒன்றும் இல்லை. சரி, பசங்க இப்போ பாக்குறீங்களா, ஒரு 16ல இருந்து 18 வயசு பசங்க வரைக்கும் ரோட்ல பாவம் சின்ன சின்ன பார்ட் டைம் ஜாப் வேலைக்கு போகுதுங்க. படிக்கிற பசங்க தானே, அவங்கவுங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தினால தானே அதுங்கெல்லாம் குழந்தைங்களாம் வேலைக்கு போகுது. இதையவே முதலமைச்சருக்கு தெரியுமா எவ்வளோ பசங்க வேலைக்கு போகுதுங்க பார்ட் டைம் ஜாப்ல? அப்போல்லாம் ஏழ்மையா இருந்தா கூட இந்த மாதிரிலாம் யாரும் குழந்தைங்கெல்லாம் வேலைக்கு போய் அமிச்சதே கிடையாது. ஆம்பளை பசங்களா இருந்தாலும் சரி, இப்போ பொம்பளை பசங்க கூட இந்த கல்யாண மண்டபத்துலலாம் பார்த்தா அந்த வரவேற்புக்கு நிற்கிதுங்க. அது அதுங்களுக்கு ஒரு 400 ரூபாய் 300 ரூபாய் கிடைக்குமான்ற ஆசையில போய் நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு தான் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் இருக்குது. ஃபீஸ் கட்டவோ அதுங்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு தான் ஃபேமிலியில பண்ண முடியும். அதுங்க ஆசைப்பட்டதுக்கு என்ன பண்ணுதுங்க, சின்ன பசங்க வீட்டுக்கே தெரியாமலாம் பார்ட் டைம் ஜாப் வேலைக்கு போகுதுங்க.
நிறைய அவங்க சொன்ன வாக்குறுதி எதுவுமே 80% நிறைவேறல. கற்பழிப்பு அது ஏகப்பட்ட எல்லாமே சட்ட ஒழுங்கு கெட்டு தான் இருக்குது. எந்த சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது? சொல்லிக்கலாம் வாய்க்கிறேன், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. சட்ட ஒழுங்குலாம் சரியில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. குழந்தைங்களை வந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் பாதுகாப்பு இல்லை.
சொன்ன வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றலை. அவர் சொல்றாரு, முதல்வர் சொல்றாரு, சொன்னதையும் செஞ்சும் சொல்லாதையும் செய்யணுங்கிறாரு. அம்மா போட்டாங்களே, புரட்சி தலைவி அம்மா போட்டாங்கல்ல, அந்த திட்டங்கள், தாலிக்கு தங்கம், கிராம மக்களுடைய லேப்டாப், கிராம மக்கள் லேப்டாப்னு என்ன தெரியாது, அதெல்லாம் கொடுத்து அவங்க இது பண்ணாங்க. ஸ்கூல் பேக் கொடுத்தாங்க, அது எதுவுமே இவர் நிறைவேற்றலை. அடுத்து 50,000 காலேஜ் பசங்களுக்கு வந்து 50,000 நாங்க, அதுவும் உங்களுக்கு தரல. அவன் 8வது படித்தவங்களும் 25,000 சொன்னாங்க, அதுவும் தரல. அங்கங்க வந்து இப்போ இந்த மழை பெய்ய சீசனில் வந்து அங்கங்கே வந்து ஏரியெல்லாம் வந்து தூர் எடுத்தங்கிறாங்க, அது ஒன்று கூட அவன் பண்ணலை, பண்ணதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. மழை சீசனில் வந்து அவங்களுக்கு நிவாரணமும் தர மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி எந்த ஒன்றுமே இவங்களால நிர்வாகத்தில் சரியாக செய்ய முடியல. அவங்க செயல்பாடு வந்து எங்கேருந்து போகிறாங்க, ஒரு கோட் ஷூட் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, வெளியில் போடுறாங்க, அவ்வளோதானே தவிர அவங்க கட்சிக்காரங்களை முன்னாடி வரிசையில் நிற்க வச்சுட்டு அவங்க ஆயாலோ இப்போ குழந்தைங்களோ அவங்களுக்கு தான் பண்ணுறாங்க தவிர மற்றவங்களுக்கு போய் பண்ணுறதில்ல.
2 வருஷமாக ஆகுது ஓஏபி எழுதி போட்டு, இது வரைக்கும் வரல. கேட்டால் பண்டு இல்லை பண்டு இல்லைன்னாங்க. பண்டு ஒதுக்கி அது ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இது வரைக்கும் வரல. அதான் சொல்லிக்கிறாங்க எல்லாமே. மகளிர் உரிமைக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க வழியா, மற்றபடி எதுவுமே கண்டுக்கல.
விலைவாசி உயர்வு அதிகப்படியான நிலைமைக்கு கொண்டு சென்று போய்க்குது. மக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகி தான் இருக்கிறாங்க.
சொன்னதை செய்வோம், செய்யதை சொல்லுவோம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. செய்யாதது, அதாவது சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே செய்யலை.
இந்த சிவன் கோயிலுக்கு அடுத்தது ஒரு காபா நோண்டினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அது அப்படியே தான் இருக்குது. அதனால் இந்த பள்ளிக்கரணை ஏரியா பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆகுது. காலையில் வேலைக்கு போகிறவங்க, சாயந்தரம் வேலையை விட்டு திரும்பி வர்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க தெருவுள்ள வந்து வந்து போகிறாங்க. மாதாந்திர மின் கட்டணம்லாம் கொஞ்சம் அதிகமாகவே ஆகிருக்கு. விலைவாசி எதுவும் குறைஞ்ச மாதிரி இல்லை. பஸ் கட்டணம், இந்த லேடிஸுங்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீன்னு சொல்லிட்டு, ஆனால் பஸ் கட்டணம்லாம் நிறையா உயர்த்திட்டாங்க. நிறைய பஸ்ஸெல்லாம் போக்குவரத்தெல்லாம் ஒன்றும் சரியில்லாமல் தான் இருக்குது.
அந்த விலைவாசியும் அதிகமாக தான் இருக்குது. என்றைக்கு ஒரு பொண்ணு நைட்டு 1 மணிக்கு தனியாக போகிறாங்களோ அன்னைக்கு தான் நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுன்னு சொன்னார். அந்த மாதிரி நிலைமை இன்னும் ஏற்படலை. எங்கே போனாலும் பெண்களை கிண்டல் பண்ணுறாங்க. எங்கே போனாலும் பெண்கள் வந்து அப்பாவோ அண்ணனோ தம்பியோ யாரோ ஒரு துணை இல்லாமல் போக முடியல. இது இன்னமும் அப்படி தான் இருக்குது. இதுக்கு மகளிர் அணின்னு இந்த காவல் நிலையத்தெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்.
அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, பொய் சொல்லி ஜனங்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க, ஒன்றுமே செய்யல. ஜனங்க தக்க பாடம் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்களுக்கு கொடுக்க தான் போறாங்க. 2026 கண்ணா முன்னான்னு வாக்குறுதிகள், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள், ஜனங்களை போட்டு ஏமாத்தி property tax, petrol diesel hike எல்லாமே வந்து விலைவாசிலாம் உயர்ந்து போச்சு. என்ன அடிப்படை வசதி ஒரு இடத்துலயும் சரியில்லை. இங்க பாருங்க ரோடெல்லாம் எப்படி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு, எனக்கு புத்தி தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு மட்டமான ஆட்சி நான் பார்த்ததே இல்லை. அந்த நிலவரம், காய்கறி விலை என்ன நிலவரம், இதெல்லாம் போய் கொலை நிலவரம் என்ன, கற்பழிப்பு நிலவரம் என்ன, அந்த மாதிரி தினசரி என்ன நடக்குது அந்த நிலவரம் என்னன்ற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துடுச்சு.
அது நாங்கள் ஏறையில எங்களுக்கு பஸ்ஸு நிப்பாட்டுறது கிடையாது. நக்கலாக சிரிக்கிறாங்க எல்லாரும். நாங்கள் 5 ரூபா 10 ரூபா இல்லாமலாம் பஸ்ஸில் ஏறலை, காசு இருக்குது எங்ககிட்ட. அது ஒரு மாதிரி டிரைவருங்களும் கண்டக்டரும் நிப்பாட்ட மாட்றாங்க. ஒரு ரெஸ்பான்ஸு கிடையாது. பெண்களுக்கு ரெஸ்பான்ஸே இல்லை. இலவசமாக போகிறீங்க, எங்கே வேணால் போதுங்க, எங்கன்னா வருதுங்கன்ற வார்த்தை கேட்க சொல்கிறாங்க.
அம்மா வந்து தாலி திட்டம் கொண்டு வந்தாங்க, சாப்பாடு திட்டம் கொண்டு வந்தாங்க, படிப்பு விஷயத்தை கொண்டு வந்தாங்க, மணிக்கணக்கு கொடுத்தாங்க, வண்டி கொடுத்தாங்க. ஆனால் எதுவுமே இல்லாத ரத்து பண்ணிட்டாங்க. ஓட்டு போட்டு வர வச்சோம், வர வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விலைவாசி ஏறிச்சு. நாங்கள் ஒரு ஏழ்மையான இருக்கிறதுனால தான் புறம்போக்கில் இடம் வாங்கி வீடு கட்டணும், நீங்கள் பட்டாதாரனையும் வர வச்சோம். அதனால கரண்ட் பில்லை விலை ஏற்றிட்டாங்க, அத்தியாவசிய பொருளை விலை ஏற்றிட்டாங்க. ஒரு
பசங்க காலேஜ் பசங்களுக்கு கஞ்சா அடிக்கிறது, இந்த பொண் லேடிஸ்க்கு போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாம் சுதந்திரம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. சின்ன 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 ஸ்கூலில் கூட கஞ்சா அடிக்குது, அது ரொம்ப இதாக இருக்குது. கரண்ட்டு பில்லு, பின்ன வந்து விலைவாசி, காய்கறி எல்லாமே விலையா இருக்குது. நம்ம பொதுமக்கள் வந்து ஏழை பசங்க நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி நம்ம ரன் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல.
திமுக ஆட்சி 4 வருஷமாக மக்கள் விரோத ஆட்சியாக தான் இருக்குது. மக்களுக்கு எந்த விதமான நல்ல ஒரு திட்டங்களை செய்யலை. வீட்டு வரியெல்லாம் ஏற்றிட்டாங்க. கரண்ட்டு பில்லு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏற்றிட்டே இருக்காங்க. வரி சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுமக்களுக்கு விலைவாசிக்கு ஒரு பொருளை கொடுத்து வாங்க முடியல. பயங்கர விலைவாசியாக இருக்குது. மக்கள் ரொம்ப அல்லோலப்படுறாங்க. நிம்மதி இல்லாத ஒரு ஆட்சியாக இருக்குது. 520 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஒரு வாக்குறுதிகளும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. குறிப்பாக வந்து என்ன மாதிரி அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியத்தை 10% உயர்த்தி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது ஊக்கத்தொகை தரேனாங்க 70 வயசானா. அந்த ஊக்கத்தொகை இதுவரையும் தரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பழைய பென்ஷன் தரேன்னு சொன்னாங்க. அந்த பழைய பென்ஷன் உண்டான திட்டத்தை இதுவரையும் இருக்கவே இல்லை.